Welcome to RCM kitchen. இன்னைக்கு மீன் வறுவல் பார்க்க போகிறோம். செமையான ஒரு மீன் வறுவல், சரிங்களா? ஃபஸ்ட்டு உப்பு இருக்குது, அடுத்து மஞ்சள், 1/2 கிலோ மீன், கருவேப்பிலை இருக்குது, மிளகு, மல்லித்தூள், வத்தத்தூள், கடலை மாவு, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு. மீன் வறுவல் இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
மீன் வறுவலுக்கு தேவையான 25 வெங்காயம், சின்ன வெங்காயம் மாதிரி உரிச்ச வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ஒரு கிண்ணம். தோராயமாக இதை நான் ஒரு கிண்ணம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் மீனோட அளவுக்கேற்ப எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவை அரைக்கிறதுக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சின்ன வெங்காயம் நான் முழுசாக சேர்த்துக்கிறேன், நீங்கள் வெட்டியும் சேர்த்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி, உரிச்ச பல் பூண்டு, இதில் ஒரு 15 பூண்டு இருக்கு, நீங்கள் மீனுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நாட்டு பச்சை மிளகாய். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. மிக்சி கழுவுறதுக்கு மட்டும்தான், அது அங்கங்கே ஒட்டிட்டு இருக்கும்ல மிக்சியில், அதை கழுவுறதுக்கு மட்டும்தான் நான் அதுவுமே ரொம்ப கம்மியாக தான், ரொம்ப ரொம்ப கம்மியாக, நான் சொல்றது கம்மியான அளவுக்கு எவ்வளோ கம்மியாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக்சி கழுவுறதுக்கு மட்டும் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். பேஸ்ட் இந்த மாதிரி ஓரளவுக்கு கொல கொலப்பாக இருந்தாலும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் இந்த மசாலா மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது டேஸ்ட் பிடிக்கும்னா, கொத்தமல்லி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மசாலா பேஸ்ட்டை எடுத்து நான் மீனில் போட்டுடுறேன். பச்சையாக போடுறதுனால எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஏன்னா இது மீன் குக் ஆகும் போதே இந்த மசாலாவும் சேர்ந்து குக் ஆகிடும். ஸோ அதனால் பச்சையாக போடுறோம் அப்படின்ற எந்த ஒரு கில்ட் ஃபீலிங்கும் வேண்டாம். இப்போது மிளகா பொடி எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். இப்போது இதில் 2.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். மசாலா கொஞ்சம் மீனில் ஒட்டணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன்.
காரம் எல்லாமே உங்களுடைய தேவைக்கும் ப்ரிஃபரன்ஸ்க்கும் நீங்கள் சேர்த்தா போதும். நான் எனக்கு எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால நான் காரம் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க, மைல்டாக சாப்பிடுவீங்கன்னா காரத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அடுத்து மிளகு பொடி சேர்க்குறேன். இது பச்சை மிளகை சும்மா இடித்து, சும்மா அப்படியே நம்ம எப்போவுமே சமையலுக்கு இடித்து போடுவோம்ல, அது மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அந்த மிளகு பொடியும் இதில் போட்டுடுறேன். அவ்வளோதான். இதை அப்படியே பிசைஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சேர்க்குறேன். ரைஸ் பிரான் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா இதை போட்டுக்கிறேன். இது மசாலாவோட நல்லா ஒட்டும், கடலை மாவோட போட்டாலே நல்லா ஒட்டும். பட் இருந்தாலும் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்றதுனால. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடணும். மசாலா வந்து மீனில் நல்லா ஒட்டணும், ப்ளஸ் நல்லா ஊறினாதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் இன்னமும் நல்லா கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஊற வைக்கணுன்றது முக்கியமோ அவ்வளோ நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அரை மணி நேரத்தை நல்லா ஊறி இருக்கு. ஃப்ளேவர் கண்டிப்பாக நல்லா இறங்கியிருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்து கல்லில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா மசாலா இந்த மாதிரி குக் பண்ணியிருக்கேன். ஓகேவா, இன்னொரு சைடும் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த மசாலாவில் யூஸ் பண்ணி பண்ண மீன் வறுவல். இது வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரியான மசாலாஸ் வந்து நீங்கள் கேரளா சைடில் வந்து பார்க்கலாம். அது மாதிரி பச்சையாக மசாலாவை அரைச்சி மிளகா பொடி சேர்த்து இந்த மாதிரி பண்ணுற எல்லாமே கேரளா ஸ்டைல் மசாலா. நான் இந்த தடவை அதை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு சூப்பரான ஒன்று ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆனால் நல்லா கொதிக்குது, அது மட்டும் தெரியுது. பா, இது நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் இதனுடைய டேஸ்ட்டே தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியத்தோட வாழுங்க. நம்ம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு ப்ரோக்ராம்லாம் இருக்குது. சூப்பர், நல்லா இருக்கு. அடுத்து வந்து ப்ரோக்ராம் வந்து ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். Okay, thank you.